அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு காதல் படம். காதலர் தினத்தில் எத்தனை காதல் படங்கள், ஆனால் இந்த காதல் படம் வேற லெவலுங்க. அதுவும் இந்த படம் வந்து பேன் இந்தியா மூவியா பை லாங்குவேஜா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக பை லாங்குவேஜ் அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்புள் ஃப்ரெண்ட்லி. உண்மையாக அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுங்க கப்புள் ஃப்ரெண்ட்லி. ரெண்டு பேர் என்ன, ஒருத்தர் வந்து அந்த லேடி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கணுங்கிறது லட்சியம். அதுக்காக நிறைய இடத்துல அப்ளிகேஷன் போட்டு காத்திருக்காப்புல. ஊர்லேருந்து வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்து திருச்சியிலேருந்து வந்து ஹீரோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டெக்கரேட்டர். அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் படிச்சுட்டு அவர் இது பண்ணுறாரு. அவரை தெருவில் நிற்கிற பிச்சைக்காரன் கூட இன்டீரியர் டெக்கரேட்னா கார்பெண்டர் தானே, சுற்றி பிடிச்சி ஆணி அடிக்க தெரியுமான்னு கேட்குறான். ஆணியை எங்கே அடிக்கணும்னு தெரியும் அப்படின்றாரு. அங்கேயே நமக்கு இந்த படம் பச்சக்குன்னு ஒத்துக்கு. ஏன்னா இங்கே அதுக்காக படித்தவனுக்கும் அந்த வேலையை செய்கிறவனுக்கும் ஒரு ஏட்டிக்கு போட்டி இருக்கும். அதை ஒரு வரியில் டைரக்டர் இந்த படத்தில் வந்து கிளியர் பண்ணாருங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த டைலாக். அந்த டைலாக் மாதிரியே இந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு காதல் டைலாக்கும் ஒரு இடத்துல ஹீரோயின் சொல்லுவாங்க, என்னை வந்து பார்லருக்கு வேலைக்கு கூப்பிட்றாங்க. பார்லர்னா போக வேண்டியதானே அப்படிம்பாப்புல. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லும், பார்லர்னா ஹாப்பி எண்டிங் பார்லரா, ஹாப்பி எண்டிங் பார்லர்னா கிட்டத்தட்ட ப்ராஸ்டியூஷன்டா அப்படின்னு ஹீரோவுக்கு விளக்குறப்போ நமக்கு வந்து ஒரு பெண்ணுடைய மனநிலையை வந்து ரொம்ப அழகாக படம் பிடிச்சி காட்டியிருந்தார் அந்த ஒரு சீனில். அதுக்கப்புறம் அந்த ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் ஒரே, அதாவது இது ரொம்ப பொயட்டிக்கான காதல். நான் திருப்பி திருப்பி நிறைய படத்துக்கு சொல்லுவேன், இந்த படத்தை திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு காரணம், இவர் வந்து பைக் டாக்ஸி ஓட்டுவார். ஏன்னா அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த அவர் எதிர்பார்க்குற அந்த இன்டீரியர் டெக்கரேட் பல கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் இந்த வேலைக்காக வெயிட்டிங்கில் இருப்பார். எல்லாம் இந்தான்னு இழுத்தடிப்பாங்க. இவர் நிறைய இது பண்ணிருப்பார். இவருக்கு பேச்சு சரளமாக பேச்சு வராது. ஒரு இங்கே வந்து வாயில் போய் கழுத்தில் டை, அதுதான் அந்த மாதிரி இருந்தால் தானே நம்ம ஊர் நம்புவோம். ஹீரோ நல்லா படித்தவர், நல்ல திறமசாலி, ஆனால் அதுக்கான வராது. இப்போ இந்த பொண்ணை சந்திக்கிற வரைக்கும் தான். அந்த பொண்ணு ஒரு பைக் டாக்ஸியில் வரும். அவளுக்கு லேடி ஹாஸ்டலில் ஊரில் பொண்ணு பார்க்குறோம் மாப்பிள்ளை பார்க்குறோம் வாடி வாடின்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் மஞ்சரி தான் அப்பாவும் அம்மாவை பண்ணியிருக்காங்க. இன்னொரு தெலுங்கு நடிகர் அப்பாவை பண்ணியிருக்காங்க. மிரட்டி இருக்காங்க. வாடி வாடினா வரமாட்டாங்க இந்த பொண்ணு. அதனால் ரூமை காலி பண்ணிட்டு ஒரு நாள் ஊருக்கு போகலான்னு ஒரு பைக்கில் வரும். இதில் வந்து ஒருத்தர் 60 ரூபா காசு கொடுக்காம பைக் டாக்ஸியில் வந்துட்டு ஜிபே பண்ணுறாங்க, வரலங்க அப்படின்னோன்னா அங்கே ஆரம்பிக்குங்க அந்த பொயட்டிக் லவ். அந்த பொண்ணு அதுக்கப்புறம் இவன் பைக்லேயே ட்ராவல் பண்ணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவன் லைஃப்பில் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா இதுக்கு எங்கேயுமே லேடிஸ் ஹாஸ்டல் கிடைக்காது. இந்த பொண்ணு 10,000 ரூபா கூட தரேன்னு சொன்னோன்னே வேணா நீங்கள் எங்கள் ரூமில் தங்குங்கன்னொன்னே அந்த பொண்ணு கடுப்பாயிடும். ஏய் என்ன சொல்கிற, என்னது உன் ரூமுக்கு கூப்பிட்ற அப்படின்னா, ஏங்க நான் அந்த மீனிங்கில் சொல்லுங்க, எனக்கு வாடகை கட்ட முடியல. அங்கே ஒரு ஷாட்டு, என் ஹவுஸ் ஓனர் வந்து இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுவார்னு எனக்கு இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுது அப்படின்றப்ப அந்த அந்த சந்தர்ப்பத்தெல்லாம் அப்படியே அழகான டயலாக்ல, அதுதாங்க பொயட்டிக், அதுதாங்க நாவல்ட்டி, அருமையாக பண்ணியிருக்காப்புல சந்தோஷ் சோபன். இந்த ரெண்டு காதலரும் இணையறதுல அவங்க பேரண்ட்ஸ், பையன் வீட்டு பேரண்ட்ஸ் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்க வந்து கப்புள் ஃப்ரெண்ட்லியாக போய் ஒரு லாட்ஜில் தங்கியிருப்பாங்க கேரளாவில். அது ஏன் அப்படிங்கிறதுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்கு தான் அந்த கதை. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் லைஃப் லீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கே பேரண்ட்ஸுக்கு அது தெரிய வந்தோன்னே பெரிய பிரச்சனையாகும். அதுலேருந்து எப்படி விடுபடுறாங்கன்னு பார்த்தா விதி வலியது விளையாட ஆரம்பிச்சிடும் அந்த பொண்ணோட லைஃப்பில். அவள் இவன் கூட வர ரெடியாக இருந்தும் அவங்க அப்பா தடுத்தும் விதி வலியது விளையாட ஆரம்பிச்சிடும். படுத்த படுக்கை ஆகிடுவான். அப்போ தான் உண்மையான நேசம் பாசம் என்னென்னு ஹீரோ பக்கத்துலேருந்து அந்த அம்மாவோட மூத்திர பையிலேருந்து, அவ்வளோ ஏன் மூத்திர பையிலேருந்து மூத்திரத்தை எடுத்து கொட்டுறது வேற, மூத்திரம்னு சொல்கிறேன்னா அசோசியாக ஆகாதாங்க. எனக்கு அந்த படத்தில் எந்த சீனுமே எனக்கு வந்து அப்படி தோணவே இல்லை. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. ஒரு இடத்துல பெட்டில் உட்காந்துருப்போம், அவளை அறியாமே யூரின் பாஸ் பண்ணுவாங்க. இவன் கண்டுபிடிச்சி அந்த ட்ரெஸ்ஸை துவைக்கிறப்போ அவங்க அப்பா வந்து இந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்லிட்டோமே, ஜாதி ஊர் உலகம் பார்த்து அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவனை கண்டுபிடிப்பார். அப்போ நமக்கு நம்மளை அறியாமல் கண் கலங்கும். இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் ஆயிடணும் வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறப்போ விதி வலியதா வரியதா எப்படி அப்படிங்கிறத கிளைமாக்ஸில் கொண்டு வந்து நிறுத்துறப்போ துடிச்சு போயிடுங்க. நம்ம கூட நமக்கு இப்போ காதலிக்கிற வயசுலாம் இல்லை இல்லைங்களா, பொண்டாட்டிக்கிட்டு இன்னும் அன்பாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இந்த படத்தை பார்த்தோன்னே வந்தது. நான் ஆக்சுவலாக கோவக்காரன், ஆனால் அன்பானவன். நிறையா ஆம்பளைங்க அப்படி தான். அது கூட ஒரு டைலாக் வரும், ஆம்பளைங்களுக்கு வந்து பேச தெரியும், அவங்க துக்கத்தில் பங்கெடுத்துக்கணும்னு நினைக்க தெரியும், அவங்களோட சோகத்தில் பங்கெடுத்துக்கணும்னு நினைக்க தோணுவாங்க, ஆனால் அதை செய்ய மாட்டாங்க, அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு அன்னிக்காரியாக ஒரு அம்மா, அவங்க புள்ள இல்லாமல் அவங்க இவர் இந்த ஹீரோவோட அண்ணனுக்கு இந்த செயற்கை கருத்தழுத்தல் மூலிமா என்ன வலி வேதனை அனுபவிக்கிறேன்ட்டு நானும் ஒரு என் பக்கத்து வீட்டில் ஒரு இளம் ஜோடி, அந்த பெண் அந்த வலியெல்லாம் பற்றி சொல்கிறப்ப எனக்கெல்லாம் அப்பா அப்படின்ட்டு இருந்தது. அது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப அழகாக அந்த செயற்கை கருத்து, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா என்ன தத்தெடுத்துக்குங்கிறதையும் போகிற போக்கில் சொல்கிறது, போட்டு பொம்பளை பிள்ளைங்களை படுத்தாதீங்கன்னு சொல்கிறது, குழந்தை பத்துக்க வச்சு தரோன்னு சொல்லி அவங்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடு, நெறிமுறைகள், அந்த உடம்புல அவ்வளோ வலி வருமா அந்த மருந்தெல்லாம் உட்கொள்கிறப்போ. கிட்டத்தட்ட புற்றுநோய்க்கு இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உடம்பை போட்டு படுத்தும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். சந்தோஷ் சோபன் சிவாங்கிற கேரக்டரில் கொஞ்சம் தெலுங்கு முகமாக தெரிஞ்சாலும் நமக்கு ஒரு தோழமையுடன் கூடிய முகமாக தெரியுது. அருமையாக வருவார் சந்தோஷ் சோபன். அது மாதிரி மானசா வாரணாசி மித்ராங்கிற கேரக்டரில் மிரட்டி இருக்குதுங்க அந்த பொண்ணு. கொஞ்சம் அபிநயா லுக்கில் இருக்குது. யோகி பாபு, அபிநயானா அந்த வாய் பேச முடியாமல் சசிகுமார் படத்தில் நடிச்சாங்க பாருங்கள், அந்த லுக்கில் இருக்குது. ஆனால் அருமையாக நடிச்சிருக்குது. யோகி பாபு இந்த படத்தில் தாங்க காமெடின்னா என்னன்னு உணர்ந்து பண்ணியிருக்கிறார் ரொம்ப நாளைக்கு அப்புறம். யோகி பாபு மிகச்சிறந்த நடிகர். அவரை வேலை வாங்குறதுல தான் உங்களுடைய திறமை இருக்குது. அதை இந்த டேரக்டர் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அது மாதிரி சுனில் ரெட்டி, ஐயோயோ இந்த பொண்ணு போயிட்டு இன்னொரு இடத்துல இவ ஃப்ரெண்டை லிவிங் டுகெதர், இவங்க அப்பா அம்மா வராங்கன்னா அந்த வீட அவங்கள லாஜிக் அனுப்பி இங்கேயே நம்ம வாழ்ந்துடலாமேன்னு சுனில் ரெட்டி பேசுகிறப்போ அந்த பொண்ணு டே அங்கேயே வீட்டு வாடகை கரண்ட்டு பில்லு எல்லாம் நான் கட்டிகிட்டு இருக்கேன், இந்த ஹோட்டலில் ஒரு நாள் தங்குறதா எவ்வளோ செலவுன்னு தெரியுமாடான்னு சுனில் ரெட்டியை போட்டு தாக்குறது. சுனில் ரெட்டியை பார்க்குறப்ப நமக்கு ஒரு காதலி இந்த மாதிரி கிடைக்காதாங்கிற ஏக்கமும் வருது. அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்கிறாப்புல. சின்ன பொண்ணு அங்கிள் லுக்கில் இருக்கிற ஒரு ஆணுக்கு கிடைச்சா அந்த லவ். இந்த அப்பாவே உங்கள் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தால் சரியாகுமா அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணுறப்ப கேட்குறப்போ சுனில் ரெட்டி ஏங்க நான் அவளோட லவ்வர் இருக்கேன் அப்படின்னு நமக்கும் கதையை பார்த்துட்டு வந்தாலும் சிரிப்பு வந்துடுது. இந்த மாதிரி படத்தில் நிறையா நகைச்சுவை, காதல், அதுதான் பொயட்டிக் நாவல்ட்டி, என்ன எங்கேயுமே இடியாட்டிக் மிஸ்டேக் இல்லவே இல்லை இந்த படத்தில். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளைமாக்ஸில் அப்படி கொண்டு வந்து நிறுத்துறது கேரளா அழகோட. அங்கே உட்காந்துட்டு சென்னை வந்து ஒரு மேஜிக்கல் சிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறப்போ எது கொல்லத்தையா சொல்கிற அப்படின்னு கேட்குறப்போ சென்னையை உயர்த்துறப்போ அருமையாக இருக்குது. இந்த படத்தை யூவி கிரியேஷன்ஸ் பேனரில் வந்து அஜய்குமார் ராஜு பி தயாரிச்சிருக்கிறாரு. தமிழ்நாடு ரைட்ஸ் திங்க் ஸ்டுடியோஸ் அருமையான ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்க. அந்த படத்தை அஸ்வின் சந்திரசேகர் எழுதி இயக்கியிருக்காருங்க. அஸ்வின் சந்திரசேகர் நீங்கள்லாம் வேறு லெவல் டேரக்டருங்க. நீங்கள்லாம் வேறு லெவலில் படம் பண்ணுறதுக்காக அஸ்வின் சந்திரசேகர் தான் நீங்கள் தமிழர்னு கேள்விப்பட்டோம், வாழ்த்துக்கள். தெலுங்குலாக இருந்தாலும் பரவாயில்ல, தெலுங்கு தமிழில் இவ்வளோ அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தினேஷ் புருஷோத்தமனோட ஃபோட்டோகிராஃபி மிரட்டி இருக்காப்புல ஒளிப்பதிவு. கேரளா அழகாகட்டும், சென்னை அந்த மொட்டை மாடியில் படுத்து கிடப்பாப்புல ஹீரோ ஹவுசிங் போர்டு குடியிருப்புல, அந்த லுக்கை காட்டுறதே வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி தினேஷ் புருஷோத்தமனோட ஒளிப்பதிவு மாதிரியே music original score Aditya Ravindran விரட்டி விரட்டுன்னு வர்றாப்புல, அழகாக பொயட்டிக்காக மியூசிக் பண்ணுறாப்புல. அதே மாதிரி எடிட்டர் கணேஷ் சிவாவோட எடிட்டர்லாம் எங்கேயுமே படாவதி தொகுப்புன்னு நான் சொன்னால் என் வாய் அழுகிப்படும், பக்கா தொகுப்பு. ஆர்ட் டைரக்டர் மைக்கேலோட ஆர்ட் டைரக்ஷனும் அருமையாக இருக்குது. மொத்தத்தில் அதுவும் அந்த ரிச்னஸ் அப்படியே அந்த ஒரு சின்ன லிவிங்ஸ்டன் ஒரு சின்ன கேரக்டர் வராரு, அவர் வீட்டுக்கு வாஷ் பேஷனுக்கு கீழே ஒரு ராக்கையை ரெடி பண்ண போய் அந்த வேலை மூலயமா அவர் மருமக பிள்ளைக்கு 2 லட்சம் ஆர்டர் கிடைக்கும். அப்படியே அந்த ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே பிக்கப் ஆகி வர்றப்போ விதி விளையாடுறதும் அப்பா அம்மா விளையாடுறதும் அதை தாண்டி அவங்க காதல் இனித்ததா கசந்ததாங்கிறது கிளைமாக்ஸில் தெரிய வர்றதும் வேறு லெவல். நம்மளை அறியாமையே கண்கலங்கிடுறோம். அப்படி ஒரு படம். மொத்தத்தில் இந்த கப்புள் ஃப்ரெண்ட்லி காதல் கதை உண்மையாக கப்புள் ஃப்ரெண்ட்லி மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு கப்புளுக்கு மட்டும் இல்லை, கப்புள் பிரிஞ்சிருக்கிற கப்புளுக்குள்ள கூட இந்த படம் சேர்த்து வச்சிரும். காதலாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணிட்ட ஜோடியாக இருந்தாலும் சரி, இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். கப்புள் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எந்த இடத்துலையும் நம்மளை பிராண்டலைங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.